ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் பிள்ளை வளர்த்தல். பிள்ளையின் நெஞ்சில் மதியீனம் ஒட்டி இருக்கும், அதை தண்டனையின் பிரம்பு அவனை விட்டு அகற்றும். நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். பிள்ளைகளை பேணிக்காத்து வளர்ப்பது என்பது ஒரு தனி கலையாகும். வீடுதான் முதல் பள்ளி, தாய் தான் முதல் ஆசிரியை. பள்ளி இரண்டாவது வீடு, ஆசிரியர் இரண்டாவது தாய். இதில் வீடும் பள்ளியும் தாயும் ஆசிரியரும் பிள்ளையை வளர்க்க பிரயாசப்படுபவர்கள் ஆவர். பள்ளியை கோயிலாகவும் ஆசிரியரை குருவாகவும் ஏற்கும் பக்குவத்தை பெற்றோரும் ஆசிரியரும் உருவாக்க வேண்டும். ஏனெனில் மற்ற தொழில்களை போன்றது அல்ல இந்த பணி. இது ஒரு மகத்தான நுண்கலையாகும். எப்படியெனில், கல்லை செதுக்கி சிற்பம் வடிக்கும் ஒரு சிற்பி போல அல்ல, பல வண்ணங்கள் தீட்டி அழகான ஓவியம் படைக்கும் கலைஞனைப் போலவும் அல்ல, எண்ணங்களின் கவிதையைப் போலவும் அல்ல, உணர்வுகளை கருத்தோடும் ராகத்தோடும் மீட்டுகின்ற இசை கலைஞனைப் போலவும் அல்ல. மனித ஆத்மாவில் தெய்வீக குணத்தை வளர்ப்பதாகும் இந்த கல்வி. எனவேதான் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டியது உள்ளது. வீடும் பள்ளிக்கூடமும் குறிப்பாக வகுப்பறையும் அன்பின் வாசனையை எப்போதும் வீச வேண்டும். அன்பான பார்வை, இனிய வார்த்தைகள், கனிவான சொற்கள், நற்செயல்கள் ஆகியவை காணப்படும் இடத்தில் தேவ தூதர்கள் தங்கி தாபரிப்பார்கள். ஒவ்வொரு வகுப்பறையும் அன்பின் அடைக்கலமாகவும் மகிழ்ச்சியின் மகுடமாகவும் தேற்றும் இடமாகவும் இருக்க வேண்டும். அன்பான தேவ ஜனங்களே, நீங்கள் ஆசிரியராக இருந்தால் உமது வகுப்பறை எவ்வாறு உள்ளது என்று சிந்திப்பீர். அதுபோல் வீடும் அன்பின் ஊற்றாக இருக்க வேண்டும். பகிர்ந்து கொள்ளும் தன்மையுடையதாய் இருக்க வேண்டும். செடிகளுக்கு தண்ணீர், காற்று, சூரிய ஒளி ஆகியவை எப்படி இருக்கிறதோ அதுபோல அன்பும் ஆதரவும் பிள்ளைகளுக்கு தேவை. அவை குழந்தைகளை பண்படுத்தி வளர்க்கக்கூடியவை என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இப்படி வளரும் பிள்ளை பின்னர் சமுதாயத்தில் நல்ல நிலையில் இருப்பான். சமுதாயமும் சிறந்து விளங்கும். அதற்காக தண்டிக்காமல் வளர்க்கலாம் என்று இல்லை. சரியான சமயத்தில் கண்டிப்பதும் தண்டிப்பதும் அவர்களை சரியான பாதையில் நடத்தும். ஒரு வீட்டின், நாட்டின் எதிர்காலம் அந்த நாட்டில் உள்ள பிள்ளைகள் கையில் தான் உள்ளது. நம் நாட்டையும் வீட்டையும் உயர்த்த பிள்ளைகள் சரியான முறையில் வளர்க்கப்பட வேண்டும். கவனமாக அவர்களை நல்வழியில் எடுத்துச் செல்வோமா? நான் உனக்கு தந்த உன் பிள்ளைகள் எங்கே என்று நம் தேவன் நம்மிடம் கேட்டால் நாம் என்ன சொல்லுவோம்? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.